ஆடுகளம் சிலம்பப் பாடிப் பலவுடன் கோடு வாய்வைத்துக் கொடுமணி இயக்கி ஓடப் பூட்கை பிணிமுகம் வாழ்த்தி வேண்டுநர் வேண்டியாங்கு எய்தினர் வழிபட ஆண்டு ஆண்டு உறைதலும் அறிந்த வாறே. இந்த பாட்டில் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாட்டு ரொம்ப முக்கியமான பாட்டு, எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு திருமுருகாற்றுப்படையில. இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போன பாட்டுல என்ன பார்த்தோம், எப்படியெல்லாம் முருகனை ஆடி பாடி கொண்டாடி வரவேற்கிறாங்க, எப்படி வந்து நம்ம முருகனை வந்து நம்ம மனசுல உட்கார வைக்கிறது, சரிங்களா? இப்ப வந்து நாம ஒரு இடத்துக்கு போகணும்னாலே அந்த இடம் சுத்தமா இருந்தா தான் போய் உட்காருவோம். அங்க குப்பையும் கூலமுமா இது கெட்ட தண்ணி ஓடிக்கிட்டு இருந்துச்சுன்னா நம்ம போவோமா? அதே போலதான் நீங்க வந்து என்னன்னா மனசை சுத்தம் பண்ண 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 இறையருள் இறங்கிக்கிட்டே இருக்கும். சுத்தமாயிடுச்சுன்னா இறைவன் எங்க போப்பாரு, அப்படியே உள்ள உட்காந்துருவார், செட்டில் ஆயிடுவார் உள்ளேயே, சரிங்களா? ஸோ அப்ப வந்து இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அப்பா நீங்க இருக்கிற இடம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி உங்க மனசை வைங்க, சுத்தமா வச்சுக்கோங்க. இப்ப உங்களால நல்லது நினைக்க முடியலனாலும் அட்லீஸ்ட் கெட்டது நினைக்காதீங்க, உங்களுக்கும் கெட்டது நினைக்காதீங்க. நிறைய பேருக்கு நெகட்டிவ் தாட்ஸ் வரும். என்னன்னு பாத்தீங்கன்னா, என்னால இது முடியுமா, என் குடும்பத்தினர் இப்படி பண்ணுவாங்களா, சந்தேகம் வரும், அவநம்பிக்கை வரும். இதெல்லாம் வந்து நெகட்டிவ் தாட்ஸ் தான், சரிங்களா? நெகட்டிவ் தாட்ஸ் வராம அப்படியே இருக்கிறதுன்றது ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு தான் நம்மளாம் சித்தராகி உட்காந்துருப்போம். ஆனா நமக்கு இருக்கு, அந்த இருக்கிறத நம்ம வந்து கழுவி தள்ளிடணும். வரும்போதெல்லாம் ஒரு இறைவன் பேரை சொல்லலாம், உங்களுக்கு பிடிச்சமான ஒரு இறைவன் பேரை சொல்லலாம். இங்க வந்து என்னன்னா என்ன சொல்றாங்க, ஓம் முருகா ஓம் முருகான்னு அங்கே கொண்டாடுறாங்க அவரை, சரிங்களா? எங்க கொண்டாடுறாங்க அப்படின்னா வெளியவும் கொண்டாடுறாங்க, உள்ளேயும் கொண்டாடுறாங்க. உள்ளேன்னா என்னன்னா மனது, ஆன்மா, சரிங்களா? அப்படி படிநிலை ஜாஸ்தி இருக்கு நம்மளுடைய இன்னர் இன்ஜினியரிங்னு கூட சொல்றாங்க இல்லைங்களா? அந்த என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மனம், புத்தி, அடுத்து சித்தம், ஆன்மா அப்படின்னு நாலு லேயர்ல போகுது. அதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம மனசு வந்து எதுல இயக்கப்படுது, ஐம்புலன்களால இயக்கப்படுது. சரி, நம்மளால வந்து நம்மளுக்கு எப்பெல்லாம் வந்து ஒரு நெகட்டிவா இது நம்மளால முடியுமா, ஏதோ ஒண்ணு வருது அப்படின்னா மத்தவங்கள பத்தி வருது, இல்ல நம்மளுக்கே நமக்கு வருது அப்படின்னும் போது நீங்க என்னன்னா உங்களுக்கு பிடிச்ச இறைநாமத்தை எழுதுங்க, சொல்லுங்க, இல்ல அவங்களுடைய பாட்டு கேளுங்க, சரிங்களா? இந்த சினிமா பாட்டுலாம் ரொம்ப அதை கேட்க நல்லா இருக்கான்னு நீங்க அந்த பொருள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கேட்க மாட்டீங்க, ரொம்ப அபத்தமா இருக்கும். ரெண்டாவது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, அது வந்து நம்மளுக்கு மைண்ட்ல போய் நல்லதும் பண்ணாது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, இந்த சினிமா பாடல்கள் வந்து என்ன பாத்தீங்கன்னா, மியூசிக் எடுத்துட்டீங்கன்னா அது ஒண்ணுமே இருக்காது. மியூசிக் எடுத்துட்டீங்க அப்படின்னா அச்சோ இதுவா இதையா கேட்டுட்டு கிடந்தோம் அந்த மாதிரி ரேஞ்சுக்கு போயிடும். ஆனா இறை நாம நீ மியூசிக்கோட சேர்ந்தாலும் அழகா இருக்கும், மியூசிக் இல்லாம பொருள் மட்டும் நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கூட ரொம்ப அழகா இருக்கும். அதுதான் இறைவனுடைய அன்பு, அழகு. அது ஒரு அன்போட அழகு, சரிங்களா? இப்ப இந்த இடத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, என் முருகனை நான் உள்ள வச்சுட்டேன், என் மனசுக்குள்ள உட்கார வச்சுட்டேன் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக மற்ற லேயரெல்லாம் சுத்தமாயிடும். சரிங்களா? ஏன்னா என் மனசு சுத்தமாக இருக்குது. மனசு சுத்தத்துக்கு அவ்வளோ பெரிய ஒரு பவர் இருக்குது. நீங்கள் உள்ள நம்ம முருகனை உட்கார வச்சிட்டீங்க அப்படின்னா வேண்டியது வேண்டியவாறே. நீங்கள் என்னென்ன கேட்குறீங்களோ, நான் அம்பானி ஆகணுங்க, ஓகே கிராண்டட். சரிங்க, நான் அம்பானி இல்லை, அடுத்து பில்கேட்ஸே ஆகணுங்க, சரி அதுவும் பில்கேட்ஸ் வேணாம், நான் ஈலான் மஸ்கே ஆகணும், ஓகே எது ஈலான் மஸ்க்கு மேலே போகலாம். நீங்கள் வந்து என்னென்னா முருகனை உட்கார வைக்கிறது தான் முக்கியமே தவிர மற்றபடி உலகத்தில் எதுவும் முக்கியம் கிடையாது. முருகன் உள்ளே உட்காந்துட்டாருன்னா அதெல்லாம் வந்து ஒன்றுமில்லாமல் போயிடும். சரிங்களா? ஸோ அப்போ வந்து என்னன்னா நீங்கள் முருகனை உட்கார வைக்கிறது தான் வந்து மேட்டரிங்க. அந்த மூலத்தை நம்ம பிடிச்சிட்டோன்னா நம்மளால நம்ம நினச்சதை நினச்ச மாதிரி வேண்டியது வேண்டிய மாதிரி சத்தியமாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க இங்கே. ரெண்டாவது, நான் வந்து சில நூல்களில் படித்தது என்னன்னா, இப்போ வந்து கம்ப்ளீட் சரண்டர்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து ஐயன் வந்து இப்போ நம்ம முருகர் வந்து என்ன பண்ணுறாரு, சரிங்க இவர் ரொம்ப நல்லவர், இந்த பொண்ணு நல்ல பொண்ணு, இந்த அம்மா ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க, சரி இவங்களுக்கு வந்து நம்ம நல்ல ஒரு 100 கோடி ரூபா கொடுக்கணும் இவங்களுக்கு அப்படின்னு வச்சிருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நேரம் போய் நாம் வந்து எனக்கு ஒரு 1 கோடி ரூபா தாங்க சாமி அப்படின்னு சொல்லிட்டு நாம் கேட்டோம்னா ரொம்ப சில்லறை ஆயிடுச்சு. சரிங்களா? நாம் வந்து என்ன பண்ணலாம், வேண்டியது வேண்டியவாருக்கு பதிலாக சாமி நீ எனக்கு என்ன செய்றியோ நான் ஏற்றுக்கிறேன். ஏன்னா அவரோட பிளான் வந்து ரொம்ப பயங்கரமாக ரொம்ப மெஜஸ்டிக்காக இருக்கக்கூடியது, நம்மளை எங்கேயோ தூக்கிட்டு போய் வைக்க வேண்டியது. ஸோ அதனால நாம் வேண்டதை விட எங்கள் ஐயா என்ன செஞ்சாலும் எனக்கு நல்லதுக்கு தான் செய்வார், சிறந்ததாக தான் செய்வார் அப்படின்னு நம்புங்க. இந்த பாட்டில் சொல்கிற மாதிரி முருகனை மனசில் உட்காத்தி வைங்க. நீங்கள் வேண்டியது வேண்டியவார் இல்லை, நீங்கள் வேண்டியதை விட பல மடங்கு சிறந்ததாக முருகன் தருவார் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டில் சொல்கிறாங்க. இதை வந்து திருமுருகாற்றுப்படை வச்சு திரு நக்கீரர் வந்து சத்தியம் பண்ணி சொல்றாரு. மிக்க நன்றி.